Marriage ஆகி ஒரு லாங் பிரேக்குக்கு அப்புறம் மறுபடியும் என்னோடய பேஷனுக்காக ரீஸ்டார்ட் பண்ண போகிறேன். என் ஹஸ்பண்ட் எனக்கு ஃபுல் சப்போர்ட் கொடுக்க ரெடியாக இருக்காங்க. ஆனால் எங்கேருந்து start பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா உங்களுக்கான vlog தான் இது. இந்த vlogல நிறைய tips வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். யூஸ்ஃபுல் அண்ட் இன்ஃபர்மேட்டிவ் vlogsக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல விஷயங்களை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. Hello, good day to all. Welcome back to our channel, the home director. இன்றைக்கி வந்து நம்ம முதல்ல ஆன் டயட் பார்த்துடலாம். உப்புமா அப்படின்னாலே நிறைய பேருக்கு வந்து பிடிக்காது அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் உப்புமாவில் வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கிறதா இப்போ ரீசெண்டாக வந்து நான் படித்தேன். ஸோ அதனால் கேரளா ஸ்டைலில் ஒரு உப்புமா, ரொம்ப டேஸ்டியான ஒரு உப்புமா வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். எப்பவும் போல் தேவையான அளவு ரவா எடுத்துகிட்டு ஒரு ட்ரை பேனில் ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதே பேனில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய், எண்ணெய் சேர்க்கல, நெய் மட்டும்தான் வந்து யூஸ் பண்ணணும். உங்களுக்கு நெய்யோட ஃப்ளேவர் பிடிக்காது அப்படின்னா நீங்கள் எண்ணெய் கூட பயன்படுத்திக்கலாம். அதில் வந்து கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு, காய்ந்த மிளகாய், பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் வந்து தாளிச்சிக்கணும். நான் வந்துட்டு இன்றைக்கி கடலைப்பருப்பு யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் முந்திரி பருப்பு யூஸ் பண்ணிக்கலாம். முந்திரி தான் வந்து போடுவாங்க. இல்லை முந்திரி கடலைப்பருப்பு ரெண்டும் சேர்த்து கூட வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பெரிய கப் அளவுக்கு வந்துட்டு ஆனியன், அதே கப் அளவுக்கு வந்து கேரட், இது ரெண்டும் வந்து வெஜிடபிள்ஸ் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். வெங்காயம், கேரட் இதெல்லாம் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றி உப்பு சேர்த்து கொதிச்சதுக்கப்புறம் ரவா சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ண வேண்டியதுதான். ரவா உப்புமாவாக இருந்தாலும் சரி, கேசரியாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து ரவா சேர்க்கும் போது ட்ரிசில் மாதிரி நம்ம ரவா வந்து மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா கட்டி இல்லாமல் வரும், உதிரி உதிரியாக கிடைக்கும். இது வந்து ஒரு சின்ன டிப்பு. இது வந்து ரவா அப்படின்னாலே கோதுமை ரவாவாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது மில்லட்ஸ் ரவாவாக இருந்தாலும் சரி, இந்த எப்போவும் நம்ம யூஸ் பண்ணுற இந்த ரவா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ட்ரிசில் மாதிரி தூவி நம்ம மிக்ஸ் பண்ணும்போது கட்டியே வராது. நமக்கு தேவையான உதிரி உதிரியான உப்புமா வந்து நமக்கு கிடைக்கும். இது வந்து ஒரு சின்ன டிப்பு. இது ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிட்டு கடைசியாக வந்து இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து சிம்மில் வச்சு ஒரு தம் மாதிரி போடணும். அதுக்கு முன்னாடி ஒரு அகெயின் ஒரு ஒரு ஸ்பூன் அல்லது ஒன்றரை ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு, பசு நெய் சேர்த்துக்கோங்க, அதான் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. நெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு தம்மில் போடுற மாதிரி ஃபுல்லாக வந்து நம்ம சமப்படுத்திட்டு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சீனி. கேரளா ஃபுட் அப்படின்னாலே எல்லாத்துலேயுமே ஒரு லைட் ஸ்வீட் டேஸ்ட் வரும்ல, அதே மாதிரி தான் இந்த ரவா உப்புமாலையும் மேலே லைட்டாக வந்துட்டு சுகர் வந்து ட்ரிசில் பண்ணிக்கணும். உங்களுக்கு சுகர் வேணாம் அப்படின்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஓப்பன் பண்ணால் உதிரி உதிரியாக சூப்பரான டேஸ்ட்டில் வந்து உப்புமா வந்து கிடைக்கும். உடம்புக்கு நல்லது அப்படின்னா நம்ம வந்து வாரத்தில் ஒரு நாளாவது எடுத்துக்கணும் அப்படின்னு நான் நினைப்பேன். அதனால தான் உங்கள் கூடயே வந்து ஷேர் பண்ணுறேன். நல்ல உங்களுக்கு பிடிச்ச ஒரு சைட் டிஷ் வச்சுக்கிட்டு நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக சாப்பிட முடியும். உப்புமா வந்து அவ்வளோ ஒரு மோசமான ஃபுட்டெல்லாம் இல்லை, நல்லா தான் இருக்கும். நான் ஏற்கனவே கிச்சன் டூரில் சொன்ன மாதிரி ஒரே ஒரு நான்ஸ்டிக் பேன் தான் வந்து வச்சுருப்பேன். நிறைய யூஸ் பண்ண மாட்டேன். அது லைட்டாக ஒரு கோட்டிங் போயிருச்சு அப்படின்னாலே இமிடியேட்டாக வந்து நான் தூக்கி போட்டுருவேன். இதே டிப்பு தான் உங்களுக்கும். நீங்களும் நான்ஸ்டிக் வந்து ரொம்ப யூஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி ஒரு ironkadai வாங்கி சீசனிங் பண்ணி வச்சிங்க. இப்போ தான் வந்து சீசனிங் பண்ணியே வருது. பட் வந்து நான் எப்படி இருந்தாலும் நான் ஒரு வாட்டி பண்ணுவேன். அந்த டிப்பு தான் உங்கள் கூட வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஆல்ரெடி வந்து நான் எண்ணெய் தடவி வச்சுருந்தேன். ஒரு டூ த்ரீ டைம்ஸ் வாஷ் பண்ணிவிட்டு எண்ணெய் தடவி தடவி வச்சுருப்பேன். அதுக்கப்புறமா தான் வந்து ஸ்டவ்வில் வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அதில் வந்துட்டு கொஞ்சம் நிறைய எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் வெங்காயம் ரஃபாக கட் பண்ணி கொஞ்சம் வெங்காயம், அது கூட வந்து கொஞ்சம் அரிசி மாவு, கொஞ்சம் சால்ட்டு, இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி நல்லா கடாயோட மேல் பகுதி வரைக்கும் கவர் பண்ணி நல்லா இந்த மாதிரி ட்ரையாக வந்துட்டு அப்படியே வறுத்து எடுத்துட்டோம் அப்படின்னா ஏதாச்சும் கொஞ்சம் பேலன்ஸ் ஏதாவது அந்த டஸ்ட்டு தேவையில்லாததெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா எல்லாமே வந்து ரிமூவ் ஆகிடும். அதுக்கப்புறம் ஒன்ஸ் வந்து நம்ம வாஷ் பண்ணி இன்னொரு வாட்டி எண்ணெய் அப்ளை பண்ணி வச்சுட்டு நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். இது ஒரு சின்ன டிப்பு. பாப்பாவுக்கு வந்து ஸ்கூலில் லாஸ்ட் வீக் வந்து ஃபீல்ட் ட்ரிப் இருந்துச்சு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்துட்டு minisamosa செஞ்சு தாங்கன்னு கேட்டால், ஸோ அதனால் வந்துட்டு minisamosa ஒரு சிம்பிளான மெத்தடில் தான் வந்து செஞ்சு கொடுத்தேன். குழந்தைங்களுக்கு அப்படின்றதுனால கோதுமை மாவில் தான் வந்து பண்ணேன். minisamosa பண்ணுறதுக்கு ஒரு பெரிய கப்பில் வந்து கோதுமை மாவு எடுத்துக்கிட்டேன். அது கூடவே வந்து ஒரு ஒன்றரை ஸ்கூப் அளவுக்கு வந்து ரவா சேர்த்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து மாவு பிசைஞ்சு ஒரு ஒன்றரை மணி நேரம் கிட்ட வந்து ஊற வச்சுருந்தேன். இதுக்கு வந்து ஸ்டஃபிங் பார்த்திங்கன்னா ஒரு சிம்பிளான ஒரு ஸ்டஃபிங் தான். ஒரு பேனில் வந்து எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சம் நிறைய ஆனியன் மட்டும் கட் பண்ணி கூடவே மஞ்சத்தூள் உப்பு சேர்த்து நல்லா ஒரு ஃபைனாக வதக்கிக்கணும். அதுக்கப்புறமா கடைசியாக கொஞ்சமாக மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் சேர்க்கலாம், ஆனால் காரம் அதிகமாகிடும் அப்படின்றதுனால நான் வந்துட்டு குழம்பு மிளகாய்த்தூள் தான் வந்து சேர்த்தேன். அது வந்து பேலன்ஸ்டாக இருக்கும் அப்படின்றதுனால சேர்த்து ஒரு ஆனியன் ஃப்ரை மாதிரி நம்ம ரெடி பண்ணி ஆஃப் பண்ணிக்கணும். அவ்வளோதான் ஸ்டஃபிங். கடையில் வந்து அந்த மாவு நல்லா சாஃப்டாக ஷீட் வந்து நல்லா கிறிஸ்பியாக வர்றதுக்காக வந்து ஆயில் சேர்த்து பிசைஞ்சு வைப்பாங்க. நான் ஆயில் எதுவும் சேர்க்கலை. அதுக்கு பதிலாக வந்து பசும் நெய் வந்து மேலே தடவி வச்சுருந்தேன், மாவு வந்துட்டு கொஞ்சம் சாஃப்டாக வர்றதுக்கு.
இது வந்து அந்த ஷீட் பெருசாக ஸ்ப்ரெட் பண்ணி நம்ம வந்து கரெக்டான ஷேப்பில் கட் பண்ணி நம்ம ஃப்ரை பண்ணலாம். ஆனால் அதுக்கு வந்து டைம் இல்லை எனக்கு. அதனால் வந்து நான் இந்த மாதிரி பெரிய சமோசா வந்து கடையில் எப்படி ரெடி பண்ணுவாங்களோ அந்த ஃபார்மேட்டில் வந்து நான் இந்த மாதிரியே ரெடி பண்ணிட்டேன். ஏன்னா அது கொஞ்சம் லேட் ஆகும். காலையில் எயிட் ஓ கிளாக் போகணும் அப்படின்றதுனால நான் இந்த மாதிரியே வந்து பண்ணிட்டேன். பொறுமையாக பண்ணால் நம்ம அந்த ஷீட்டே அழகாக கட் பண்ணி கரெக்டான ஒரு ஷேப்பில் வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். சமோசா அப்படின்னாலே யாருக்கு தான் பிடிக்காது. சின்ன வயசுலேருந்தே சமோசா சாப்பிட்டு வந்து பழகியிருக்கோம். அன்னைக்கு வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு பெரிய சமோசா, இதே சமோசாவை கொஞ்சம் பெருசாக பண்ணிவிட்டு கூடவே கொஞ்சம் சுடு தண்ணியில் சோம்புத்தூள் போட்டு எடுத்துக்கிட்டோம். என்னைக்காவது பசங்களுக்கு செய்யும்போது நமக்கு ஒரு ஆசை வரும்போது ஒன்று சாப்பிடும்போது கம்பல்சரி வந்து சுடு தண்ணியை குடிச்சிக்கிறது ரொம்ப நல்லது. ஆனால் ஆயிலி ஃபுட்டு கண்டிப்பாக என்கரேஜ் பண்ணுறதுக்கு கிடையவே கிடையாது. கிச்சனில் எப்பவுமே வேலை பார்க்குறத விட கிச்சன் திரும்ப இருந்த மாதிரி பார்க்குறது தான் பெரிய விஷயம். ஸோ அதான் வந்துட்டு அரேஞ்ச் பண்ணிட்டு இருந்தேன். இன்னொரு விஷயமும் நான் ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். இது என்ன மாதிரி டயட்டு அப்படின்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் வந்து வாரத்தில் ஒரு நாள் நான் ரைஸே வைக்க மாட்டேன். நோ ரைஸ் டே தான். பாப்பாவுக்கும் கூட சப்பாத்தி தான். வந்து சப்பாத்தியோ அல்லது சாண்ட்விச்சோ இந்த மாதிரி தான் வந்து நான் கொடுப்பேன். அன்னைக்கு வந்து பாப்பா ஃபில்ட்ரு போயிட்டனால எனக்கு லஞ்ச் பண்ணுற வேலையும் இல்லை. ஸோ அந்த வாரம் அன்னைக்கு நோ ரைஸ் டே. இது வந்து ஒன்றுமே இல்லை, ஜஸ்ட் வந்து பன்னீரை வந்து கட் பண்ணி அதில் வந்து கொஞ்சம் பெப்பர், கொஞ்சம் சோம்புத்தூள், கொஞ்சம் ஜீரகத்தூள், கொஞ்சம் மிளகாய்த்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் சால்ட் இதெல்லாம் போட்டு அப்படியே ஒரு சாட்டை மாதிரி பண்ணிவிட்டு அதை வந்துட்டு ப்ரெட்டில் அப்படியே ஸ்டஃப் பண்ணி சாப்பிட்டோம். இதில் வந்து நான் எந்த வெஜிடபிள்ஸும் சேர்க்காதனால ஃப்ரூட் சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய செவ்வாழையை ரெண்டாக கட் பண்ணி ரெண்டு பேரும் வந்து ஷேர் பண்ணி சாப்பிட்டோம். ஒரு பர்சனல் ரீசனால் இன்னும் ஒரு ஒன் இயருக்கு நம்ம வீட்டில் எதுவும் ஃபெஸ்டிவல் செலிப்ரேஷன்ஸ் எதுவும் கிடையாது. பூஜை பண்ணல அப்படின்னாலும் பாப்பாக்காக வந்து அந்த ஒயிட் பால்ஸ் மட்டும் நம்ம பண்ணுவோம்ல கார கொழுக்கட்டைக்கு, அந்த உப்பு மட்டும் போட்டு அந்த கொழுக்கட்டை கொஞ்சம் பண்ணேன். அதில் வந்து கொஞ்சமாக பால்ஸ் மட்டும் எடுத்துட்டு அது கூட கொஞ்சம் ரோஸ்டட் முந்திரி அண்ட் ஏலக்காய் இது ரெண்டையும் வந்து வறுத்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்ஸ் பண்ணேன். அப்புறம் ஒரு சின்ன கப் அளவுக்கு தேங்காய் துருவல், அப்புறம் ஸ்வீட்டுக்கு வந்து ஹனி மட்டும்தான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஒரு சர்க்கரையே இல்லாத ஒரு கொழுக்கட்டையை நீங்கள் செய்யணும் அப்படின்னா இது ஒரு டிப்பாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
பாப்பாவோட ட்ரெஸ்லாம் அவளுக்கு கொஞ்சம் கம்ஃபர்ட் இல்லை அப்படின்னா கூட இமிடியேட்டாக ரிமூவ் பண்ணிவிடுவேன், டீக்ளட்டர் பண்ணிவிடுவேன். ஆனால் வந்து நான் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டே இருப்பேன். சரி இன்னைக்கு போடலாம் நாளைக்கு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து பன்னெண்டு டாப்ஸ் கிட்ட வந்து டாப்ஸு, அதுக்கப்புறம் டிஷர்ட்ஸ் இதெல்லாம் வச்சுட்டு பார்த்துட்டே இருந்தேன். இப்போ தான் எனக்கு தெரிய வந்துச்சு, இனிமேல் எப்போவுமே அந்த டாப்ஸ்லாம் நான் போடவே மாட்டேன் அப்படின்னு. ஏன்னா ஒன்ஸ் நான் வந்து போட்டு பார்த்தா கூட அது வந்து எனக்கு கம்ஃபர்டபுளான ஒரு ஃபீலிங் இல்லை. ஸோ இப்போ வந்து நான் தீர்க்கமாக ஒரு முடிவு எடுத்து எல்லா டாப்ஸு டிஷர்ட் எல்லாமே வந்து நான் டீக்ளட்டர் பண்ணிட்டேன். இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம வீட்டில் இருக்கவங்கள மட்டும் இல்லை, நம்மளையும் நம்ம ரொம்ப கம்ஃபர்டபுளாக வச்சுக்கிறது ரொம்பவே முக்கியம். இப்போது பர்ஃபார்ம் டெய்லி பார்க்கலாமா? நான் ஏற்கனவே இன்ட்ரோவில் சொன்ன மாதிரி பல வருஷத்துக்கு அப்புறம் உங்கள் கரியருக்காக உங்கள் பேஷனுக்காக ஒரு ஸ்டெப் நீங்கள் எடுத்து வைக்க போகிறீங்க அப்படின்னா உங்கள் start எப்படி இருக்க போகுது, எங்கேருந்து நீங்கள் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறதுக்கான நிறைய டிப்ஸ் தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கிளியர் பிளான் வந்து உட்காந்து எழுதுங்க. அதாவது நம்ம என்ன பண்ண போகிறோம், எப்படி பண்ண போகிறோம், எப்போ start பண்ண போகிறோம், எந்த இடத்துலேருந்து start பண்ண போகிறோம், யாரை வந்து நம்ம கைடன்ஸாக எடுத்துக்க போகிறோம், இதெல்லாம் வந்து ரொம்பவே முக்கியம். ஸோ அதை வந்து ஃபஸ்ட்டு ஒரு கிளியர் பிளான் வந்து பண்ணுங்கள். கடைசியாக ஏன் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். ஏன்னா வந்து நீங்கள் பண்ண போகிறது உங்களோட பேஷனுக்காக பண்ண போகிறீங்க. அப்போ அந்த பேஷனுக்காக நீங்கள் பண்ணும்போது உங்களோட டைமையும் உங்கள் எஃபர்ட்டையும் தேவையான அளவு நீங்கள் போடுறதுக்கு ரெடியாக இருக்கணும். ஸோ அதில் வந்து ஃபஸ்ட்டு கிளியராக ஒரு பிளானை ரெடி பண்ணிக்கோங்க. இதுதான் அப்படின்னு டிசைட் பண்ணதுக்கப்புறம் செகண்ட் ஸ்டெப்பு, உங்களோட ஸ்கில் கேப்புன்னு ஒன்று இருக்கும்ல. நீங்கள் ஒரு ஃபோர் ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடி ஒரு உங்களுக்கு வந்து ஒரு ஸ்கில் இருந்திருக்கும். ஆனால் இப்போ கரண்ட் நீட் என்ன, அந்த ஸ்கில் கேப்பை வந்துட்டு நீங்கள் வந்து ஃபில் பண்ண பாருங்கள். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்துட்டு உங்களோட ஸ்கில்லை நீங்கள் வந்து டெவலப் பண்ணிக்கோங்க. கரண்ட் நீட் என்ன தேவை, எதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படின்றத வந்து பார்த்து அதை வந்து கம்ப்ளீட்டாக கற்றுக்கோங்க. இது வந்து ஒவ்வொரு ஃபீல்டுக்கு தகுந்த மாதிரி மாறும். அவங்கவுங்க ஃபீல்டுக்கு என்ன தேவையோ, அவங்கவுங்க பேஷனுக்கு தகுந்த மாதிரி என்ன தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களை வந்து நீங்கள் டெவலப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஸ்டெப்பு, ஸ்லோவாக உங்களோட பிளானை வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் வந்து எக்ஸிக்யூட் பண்ண பாருங்கள். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் ஒரு வாரத்தில் அல்லது ஒரு மாதத்தில் மண்டே டு ஃப்ரைடே உங்களுக்கு உங்கள் பேஷனுக்காக ஒர்க் பண்ண முடியுமா, அல்லது சாட்டர்டே சண்டேல மட்டும்தான் ஒர்க் பண்ண முடியுமா, இல்லை ஏதாவது ஆல்டர்னேட்டிவ் டேஸில் தான் என்னால் ஒர்க் பண்ண முடியும் அப்படின்னா கூட அந்த டேட்ஸை வந்து ப்ரையாரிட்டைஸ் பண்ணி அதை ஒரு டைரியில் வந்து நோட் பண்ணிவிட்டு அந்த டேட் வைஸ் வந்து உங்களுக்கு அந்தந்த டேட்டில் என்னென்ன வந்து ஒர்க் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத வந்துட்டு நீங்கள் ஒரு டு டூ மாதிரி எழுதிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த பிளானை வந்து எக்ஸிக்யூட் பண்ண பாருங்கள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம பேஷனுக்காக ஒரு விஷயம் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு வந்து கன்சிஸ்டன்சியும் பொறுமையும் ரொம்பவே முக்கியம். அதுக்கு மிகப்பெரிய எக்ஸாம்பிள் நானாக தான் இருப்பேன். Last one, நீங்கள் வந்து பாசிட்டிவாக இருக்கணும், ஒரு எப்போவுமே வந்துட்டு ஒரு மோட்டிவேட்டடாக இருக்கணும் அப்படின்னா உங்களோட சரௌண்டிங்ஸ் அந்த மாதிரி இருக்கணும். உங்களை மோட்டிவேட் பண்ணுற விஷயங்கள் வந்து உங்களை சுற்றி இருக்கணும். ஸோ அந்த மாதிரி உங்கள் சரௌண்டிங்ஸை நீங்கள் தான் வந்து மாற்றி அமைச்சிக்கணும். இது வந்துட்டு நான் ஃபேஸ்புக்கில் பார்த்தேன். இந்த வேர்டிங்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. சரி, நம்ம வந்து அதே மாதிரி வரைஞ்சி நம்ம வந்து இந்த பிக்சரை அப்படியே ஸ்டிக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானே ட்ரை பண்ணேன். டிட்டோ அது மாதிரிலாம் சத்தியமாக வரையல. அதில் வந்துட்டு அவங்க அப்படியே ஒரு கெத்தாக அப்படியே எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் போடா அப்படின்ற மாதிரி வாக் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஆனால் நான் வரைஞ்ச பிக்சர் வந்து ஹாயாக ஒரு பொண்ணு வந்து வாக் பண்ணால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்துச்சு. பட் எனிவே கூலாக எந்த சுச்சுவேஷனையும் நம்ம ஹேண்டில் பண்ணி ஓவர் கம் பண்ணி போயிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதான் வந்து விஷயமா இருக்கும். நான் வந்து இந்த பிக்சர் வரைஞ்சி முடிச்சதுக்கப்புறம் ஏதோ ஒன்று மிஸ் பண்ணிட்டோமே மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு தோணிக்கிட்டே இருந்துச்சு. ஸ்டிக் பண்ணதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு நான் வந்து ஹேர் வரையவே இல்லை அப்படின்ட்டு. அப்புறம் என்ன பண்ணுறது, லைட்டாக க்ரையான்ஸ் வச்சு டச் பண்ணி விட்டேன். இந்த vlog வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும், இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நான் ஒவ்வொரு vlog-உமே வந்து முடிஞ்ச வரைக்கும் இன்ஃபர்மேட்டிவாக கொடுக்கணும் அப்படின்றது தான் என்னோட நோக்கமே. இந்த vlog வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு நல்ல விஷயங்கள் வந்து நிறைய பேருக்கு வந்து ஸ்ப்ரெட் ஆகும். முடிஞ்சால் லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் vlogல மீட் பண்ணலாமா? Thank you.